நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். சவுக்கு மீடியாவுடைய CEO, ஊடகவியலாளர், நடுநிலையாளர், அரசியல் விமர்சகர் என்று அறியப்பட்ட சவுக்கு சங்கர் மீது 6 வழக்குகளை தமிழ்நாடு காவல்துறை புனைந்திருக்கிறது. காவல்துறையில் பணி செய்யக்கூடிய பெண்களை இழிவாக பேசுதல், காவல்துறை உயர் அதிகாரிகள் குறித்து அவதூறு பரப்புதல், அதே போல கஞ்சா பயன்படுத்துதல் உள்ளிட்ட பல்வேறு பிரிவுகளில் வழக்குகளை காவல்துறை தொடர்ச்சியாக போட்டு வராங்க. கோயம்புத்தூர் சைபர் கிரைமு, அதன் தொடர்ச்சியாக திருச்சி சைபர் கிரைமு, அதன் தொடர்ச்சியாக சென்னை சைபர் கிரைமு, இப்பொழுது ஊட்டியினுடைய சைபர் கிரைமு, அப்போ பழனிச்செட்டிப்பட்டியினுடைய காவல் ஆய்வாளருடைய கஞ்சா வழக்கு, இதை எல்லாவற்றையும் தாண்டி நேற்று சவுக்கு சங்கருடைய வீடு மற்றும் அலுவலகத்தில் சோதனை போட்டாங்க. சோதனை போட்டு 1.25 கிலோ கஞ்சா அவரிடத்துல இருந்து எடுக்கப்பட்டதாக தகவல் தெரிவிக்கப்பட்டது. அதன் தொடர்ச்சியாக 2 வீடு மற்றும் அலுவலகம் சீல் வைத்து பூட்டப்பட்டிருக்கிறது. லேப்டாப்பு, செல்போனு, 2 லட்ச ரூபா பணம் உள்ளிட்டவைகளை காவல்துறை கைப்பற்றியதாக செய்தி வந்திருக்கிறது. இதன் தொடர்ச்சியாக சவுக்கு மீடியால அவர் பேசியதை தாண்டி ரெட்பிக்ஸ் அவர் பேசியதுதான் அதிகம். ரெட்பிக்ஸுடைய நெறியாளர், ஊடகவியலாளர், பத்திரிகையாளர் ரெட்பிக்ஸ் ஃபெலிக்ஸும் இந்த வழக்கில் ஏட்டு குற்றவாளியாக சேர்க்கப்பட்டார். அவர் எப்போது வேணாலும் கைது செய்யப்படலாம் என்ற சூழ்நிலையில அவர் டெல்லியில் சென்று ஒரு புகார் மனுவை பத்திரிகையாளர் சார்பாக கொடுக்க இருந்திருக்காரு. அதே போல டெல்லியில மூத்த வழக்கறிஞர் பேசி இந்த பிணை தொடர்பாக பேச போன இடத்துல நேற்று இரவு சரியா 12 மணிக்கு திருச்சியில இருந்து கிளம்பிய ஸ்பெஷல் டீம், சிறப்பு காவல்துறை படை ஃபெலிக்ஸ் அவர்களை கைது செய்திருக்கிறது. காவல்துறை சவுக்கு சங்கருடைய இந்த கைதுல உச்சகட்டமான அடக்குமுறையை கையாளுகிறதா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுந்திருக்கிறது. சவுக்கு சங்கரை இந்த காவல்துறை பெண்கள் குறித்து பேசியதை கைது பண்றதுல 100க்கு 100 விழுக்காடு நான் உடன்படுறேன். என்னால் அவர் பேசியது முழுக்க முழுக்க தவறு. ஏன்னா ஒட்டுமொத்தமான காவல்துறை அதிகாரிகள் குறித்து பேசியிருக்காரு, டிஎஸ்பி குறித்து பேசியிருக்காரு, எஸ்ஐ குறித்து பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லாம அவர் பல்வேறு காணொலிகள்ல ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகளை தனி நபர்கள் மீது, அதே போல முதலமைச்சர் மீது, உதயநிதி ஸ்டாலின் மீது, அண்ணன் சீமான் அவர்கள் மீது, கடந்த காலங்களில் எடப்பாடி பழனிசாமி மீது, சசிகலா அவர்கள் மீது, டிடிவி தினகரன் மீது, தமிழ்நாட்டுடைய எல்லா அரசியல் தலைவர் குறித்தும் ஆதாரமற்ற குற்றச்சாட்டு வச்சிருக்காரு. இப்போ அதிகாரிகள் தாசில்தார் தொடங்கி தலைமைச் செயலாளர் வரைக்கும் ஆதாரமற்ற பல குற்றச்சாட்டுகளை வாய்க்கு வந்ததை அடிச்சு விட்டுருக்காரு. அதனால எல்லாருமே அவர் மீது ஒரு கோபத்தில் இருந்தாங்க. அந்த கோபத்தின் வெளிப்பாடு அவர் ஏடிஜிபி அருணை பேச, அதே போல வந்து காவல்துறை பெண்களை பேச, அது வழக்காக மாறி கைதாக மாறுகிறது. உள்ளுக்கு சிறைக்குள்ள போகும்போது சிறை காவலர்களுக்கும் அவருக்கும் மிகப்பெரிய தள்ளுமுள்ளு ஏற்பட்டு அதுல ஏற்கனவே வைத்திருந்த கையில் உள்ள பிளேட் வந்து விலகி வலி ஏற்பட்டு கட்டுப்போற நிலைமைக்கு போயிருக்கிறது. அது மனித உரிமை மீறல் என்று பேசப்படுகிறது. இந்த சூழ்நிலையில தமிழ்நாடு காவல்துறை ரெட்பிக்ஸ் பெலிக்ஸ் அவர்களை கைது செய்திருப்பது சரியா தவறா என்று பல பேர் கேட்டாங்க. ரெட்பிக்ஸ் பெலிக்ஸ் ஒரு நேர்மையான ஊடகவியலாளராக இருந்திருக்காரா அப்படின்னு பார்த்தா சத்தியமா இல்லை. அவர் பல காலகட்டங்களில் தன்னுடைய பார்வையாளர்களை அதிகரிப்பதற்காக, வியூஸ் அதிகரிப்பதற்காக கிட்டத்தட்ட 2010 ரெட்பிக்ஸ் பெலிக்ஸ் வந்து இந்த சேனல் நடத்துறாரு. அவர் தனியாக இந்த ஜேர்னலிசம், ஸ்கூல் ஆஃப் ஜேர்னலிசம் சொல்லி இளைய தலைமுறைக்கு ஜேர்னலிசம்னா என்னன்னு கற்றுக் கொடுக்குற ஒரு பள்ளிக்கூடத்தை, ஒரு பள்ளி, ஒரு ஸ்கூலை நடத்திட்டு இருக்காரு. ஒரு காலேஜ் போல, ஒரு டிப்ளமோ டிகிரி போல நடத்தி கொண்டிருக்காரு. அப்படிப்பட்ட இளைய தலைமுறையை நல்ல பத்திரிகையாளரை உருவாக்குகிற ரெட்பிக்ஸ் பெலிக்ஸ் அவர்கள் ஒரு ஊடகத்துல ஒரு ஊடகவியலாளராக சவுக்கு சங்கர்ட்ட கேள்வியை கேட்கும் பொழுது சவுக்கு சங்கர் அதுக்கு பதில் சொல்றாரு. பதில் சொல்லும் போது சவுக்கு ரெட்பிக்ஸ் பெலிக்ஸ் என்ன பண்ணிருக்கணும்? ஏடிஜிபி அருண் குறித்து இப்படி தகாத வார்த்தைகளை பதிவு செய்யாதீங்க, அவர் ஊழல் பண்ணியிருந்தா, லஞ்சம் வாங்கியிருந்தா, நேர்மையற்று செயல்பட்டிருந்தா நீங்கள் அவர் குறித்து பேசலாம். நீங்கள் எப்படி வந்து ஒரு பொம்பளை பொறுக்கி என்றோ, விமனேசர் என்றோ, செக்ஸ் அடிக்ட் என்றோ, அவர் வீட்டில் வேலை பார்க்கிற திருநங்கை குறித்தோ, இல்லை தமிழ்நாட்டுடைய எஸ்ஐ குறித்தோ எப்படி பேசலாம்? இந்த வார்த்தையை பதிவு பண்ணாதீங்க தோழர்னு தடுத்திருக்கலாம். இல்ல இவ்வளவு கடினமான வார்த்தை தேவையா அப்படின்னு கூட கேட்டிருக்கலாம். இது வந்து இது ரொம்ப தப்பா இருக்கு, இதை உங்களுடைய பார்வைக்கு நான் விட்டு விடுறேன் அப்படின்னு கூட சொல்லியிருக்கலாம். ஆனா அவரு அதை ஆமோதித்து அப்படியே உட்கார்ந்திருந்தாரு. அதனால தான் சென்னை உயர்நீதிமன்றத்தோட நீதிபதி யூடியூப்களை கட்டுப்படுத்த வேண்டிய காரணம்னு யோசிக்கிறேன். ஒரு கேள்வியை கேட்டு அந்த கேள்வியை கேட்பதன் மூலமாக வார்த்தைகளை புடுங்குறாங்க, அதனால கேள்வி கேட்கிற நெறியாளரும் குற்றவாளியாக சேர்க்கப்படணும், இவரை ஏன் A1 குற்றவாளியாக சேர்க்கக்கூடாதுன்னு சொல்லி பெயில் கேட்டதை சொன்னார். அதே போல ரெட்பிக்ஸ் பெலிக்ஸ் அவர்கள் தொடர்ச்சியா இந்த 10-14 வருஷமா சேனல் நடத்துறாரு. தமிழ்நாட்டுடைய ஒரு முதன்மையான அரசியல், அதே போல வந்து அன்றாட நிகழ்வுகளை தொலைக்காட்சிகளுக்கு நிகராக கொடுக்கக்கூடியது ரெட்பிக்ஸ். எல்லாத்தையும் கவர் பண்ணுவாங்க. அப்படிப்பட்ட ரெட்பிக்ஸ் சேனல்ல தொடர்ச்சியா அரசு கட்சி தலைவர்கள் குறித்து யாராவது ஒருத்தர் பேசினா பார்வைகளை இழுப்பதற்காக தம்ப்நெயிலை அவ்வளவு மோசமாக வைப்பாரு ரெட்பிக்ஸ் பெலிக்ஸ். யார் என்ன பேசினாலும் அதனுடைய உண்மைத்தன்மை தெரியாம எடுத்து பரப்புவது. திருச்சியில நான் கைது செய்யப்படுறேன். நான் அந்த இடத்துல ஒருத்தன் தலைவர் பிரபாகரனை பத்தி தப்பா பேசிடுறான். அவனுடைய கடைக்கு நாங்க போறோம். அங்க எங்க கூட ஒருத்தன் சாதாரணமா நின்றுட்டு இருக்கான். மக்கள்ல ஒருத்தன் நின்று பேசிட்டு இருக்கோம். அந்த மாதிரி தப்பா பேசிட்டாருங்கன்னு சொல்லி அவர்கிட்ட பேசிட்டு இருக்கோம். நான் கைது செய்யப்பட்ட பிறகு அவனை கூப்பிட்டு வந்து பேட்டி எடுத்து saattai duraimurugan இங்க வந்து ஆயுதங்களோடு வந்தாரு, ஆபாசமா பேசினாரு, அவரை கொலைவெறியோடு பேசினாரு என்று அவரை பேச வைத்து என்னுடைய வழக்குக்கு கூடுதல் வலு சேர்த்தது யாருன்னா ரெட்பிக்ஸ் பெலிக்ஸ். நான் உள்ள இருப்பதற்கான எல்லா வேலையும் பார்த்து விட்டவர் ரெட்பிக்ஸ் பெலிக்ஸ். திமுக வழக்கு போடுது, வழக்கு போட்டு அந்த வழக்குல அது ஒரு கருத்து சுதந்திரத்துக்கு எதிரான வழக்கு. தொடர்ச்சியா சாட்டையில திமுகவை பேச போய் தான் திமுக அரசாங்கம் என் மீது வழக்கு போட்டது. அந்த வழக்கிற்கு ரெட்பிக்ஸ் என்ன பண்ணிருக்கணும்? நேர்மையான ஊடகங்களாக saattai duraimurugan கைது பண்ணது தப்புன்னு நின்றாரான்னு பார்த்தா நிக்கல. அதற்கு பிறகு குண்டர் சட்டம் போடப்பட்டது, தொடர்ச்சியா சிறைப்படுத்தப்பட்டேன். அப்போதெல்லாம் நின்றுக்காரான்னு பார்த்தா நிக்கல. நாம் தமிழர் கட்சியிலிருந்து காளிங்கிற தம்பி ஒரு ட்வீட் போட்டதுக்காக தர்மபுரியிலிருந்து கைது செய்யப்பட்டு புழல் சிறையில் அடைக்கப்பட்ட 30 நாள். ஒரு ட்வீட்டுக்கு 30 நாள். ரெட்பிக்ஸ் பெலிக்ஸோ ரெட்பிக்ஸோ அதை கண்டிச்சிருக்காங்கன்னு பார்த்தா இல்லை. தொடர்ச்சியா நாம் தமிழர் கட்சியிலிருந்து பல பேர் கைது செய்யப்பட்டாங்க. அதே போல சமூக ஊடகங்களை பயன்படுத்தக்கூடியவங்க யூடியூப்ல, ஃபேஸ்புக்ல, ட்வீட்ல, இன்ஸ்டாவில திமுக அரசுக்கு எதிராக கருத்தை பதிவு செய்யக்கூடியவங்க வந்து கைது செய்யப்பட்டாங்க. அதையெல்லாம் கண்டிச்சிருக்காங்கன்னு பார்த்தா இல்லை. ஆனா சவுக்கு சங்கருடைய கைதை மட்டும் மாங்கு மாங்கு என்று கடந்த 2 நாட்களாக 17 காணொலிகளை ரெட்பிக்ஸ்ல போடுறாங்க. ஆனால் சவுக்கு சங்கர் தாண்டி தமிழ்நாட்டில் யார் கைது செய்யப்பட்டாலும் ரெட்பிக்ஸோ ஃபெலிக்ஸ் ஜெரால்டோ ஒரு பத்திரிகையாளராக, ஒரு நேர்மையாளராக, ஒரு நெறியாளராக கண்டிச்சதே கிடையாது. ஆனாலும் ரெட்பிக்ஸ் ஃபெலிக்ஸ் ஜெரால்டு அவர்கள் கைது செய்யப்பட்டிருப்பதை நான் வன்மையாக கண்டிக்கிறேன். இது ஊடகத்துறையை முடக்குவதற்கான திமுக அரசனுடைய அப்பட்டமான அடக்குமுறை, ஒரு பாசிசம், ஒரு நாசிசம், அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனா ரெட்பிக்ஸ் பெலிக்ஸ் ஒரு நேர்மையான நெறியாளராக என்றால் சத்தியமா இல்லை. தமிழ்நாடு முழுமைக்கும் கஞ்சா திறந்து விடப்பட்டிருக்கிறது. இன்னைக்கு கடைகோடி கன்னியாகுமரியில் ஆரம்பிச்சு இங்க சென்னையில காசிமேடு வரைக்கும் கஞ்சா கிடைக்காத இடமே கிடையாது. பள்ளிக்கூடத்து மாணவர்கள் தமிழ்நாட்டில் அதிகமாக கஞ்சாவை பயன்படுத்துறாங்க. இப்ப சமீபத்தில் கூட இந்த கஞ்சாவை கசக்குகிற நவீன குப்பியா, இந்த மூட்டை பூச்சியை கொள்கிற எளிய மிஷின், உள்ளங்கையில வச்சாச்சா மூட்டை பூச்சி போட்டாச்சா வாங்கு வாங்குன்னு இடிக்குவோம் அப்படிங்கிற மாதிரி கஞ்சாவை நசுக்குகிற நவீன மிஷினை பள்ளிக்கூடத்து மாணவன் வச்சிருக்கிறான். அங்க கும்பகோணத்துக்கு போனா 2 பேரும் கஞ்சாவை போட்டுட்டு கண்டக்டரை போட்டு இழுவையை கொடுக்குறான். அங்க அழகர் ஆத்துல இருக்கிறாரு, ஒருத்தன் அருவாளை தூக்கிட்டு ஒருத்தனை குத்த போறான். 2 பேரும் பைக்கில் போய்கிட்டு இருக்கான், கஞ்சா போட்டு சாத்துறான். ஒருத்தன் தர்மபுரியில் கஞ்சா போட்டுட்டு இழுவை இழுத்துக்கிட்டு ரோட்ல அருவாளை வச்சு வெட்டுறான். சர்வசாதாரணமாக தமிழ்நாட்டில் கஞ்சா புழக்கத்தில் வந்திருக்கிறது. காவல்துறைக்கு தெரியாம கஞ்சா விற்பனை தமிழ்நாட்டில் நடக்க முடியாது என்று மதுரை உயர்நீதிமன்றம் கண்டிக்கிறது. ஆனா சவுக்கு சங்கர் வீட்டில் 1.25 கிலோ கஞ்சா வச்சிருந்தாருன்னு சொல்லி தமிழ்நாடு காவல்துறை அவர் வீட்டையும் அலுவலகத்தையும் சீல் வச்சு மூடுகிறது. தமிழ்நாடு காவல்துறை சவுக்கு சங்கருடைய இந்த விஷயத்துல கைது பண்ணது சரி, சிறையில போட்டது சரி, ஆனா ஒரு காணொளிக்கு எத்தனை வழக்குகளை போட முடியும்?
வழக்குகளை தொடர்ச்சியா போட்டு சவுக்கு சங்கர் என்கிற ஒரு அயோக்கியரை, சவுக்கு சங்கர் என்கிற ஒரு புரோக்கரை, சவுக்கு சங்கர் என்கிற பணத்திற்காக எதையும் செய்யக்கூடிய அந்த நபரை தியாகியாக மாற்றிக் கொண்டிருக்கிறது தமிழ்நாடு காவல்துறை. அதாவது ஒரு வீடியோ பேசுறாரு, அந்த ஒரு வீடியோவுக்கு ஒரு வழக்கு போடலாம். ஒரு வழக்கு போட்டு அந்த வழக்குல அவரை சிறைப்படுத்தலாம், அவர் அதுக்கு வருத்தம் தெரிவிக்கலாம், இல்லை அவர் மன்னிப்பு கேட்கலாம், இல்லை அவர் அதுக்கான தண்டனையை அனுபவிக்கலாம். அதுதான் சரியான நடைமுறையா இருக்க முடியும். ஆனா ஒரே வீடியோவுக்கு ஊட்டிலையும் வழக்கு, கோயம்புத்தூர்லையும் வழக்கு, திருச்சிலையும் வழக்கு, முசிறிலையும் வழக்கு, சென்னையிலையும் வழக்கு, வீரலட்சுமியே ஒரு ஒரு என்ன சொல்றது, அவங்க மேலேயே பல பேர் புகார் கொடுத்திருக்காங்க. அவங்களே சிறைக்கு போக வேண்டிய ஆள் மொத ஆளு. அந்த வீரலட்சுமி குறித்து, வீரலட்சுமி பற்றி நாம் தமிழர் கட்சி தமிழ்நாடு முழுக்க வழக்கு கொடுத்த போது அதை எடுக்காத காவல்துறை வீரலட்சுமி அண்ணன் சீமான் குறித்தும் நாம் தமிழர் கட்சி குறித்தும் தொடர்ச்சியாக இழிவுபடுத்தி, அசிங்கப்படுத்தி, அவமானப்படுத்தி பேசிய பொழுது அதை கண்டித்து அது தமிழ்நாடு முழுக்க நீதிமன்றங்களில் பிரைவேட் கம்ப்ளைண்டா கொடுத்த போது கூட எடுக்காத காவல்துறை வீரலட்சுமியோட கம்ப்ளைண்டை எடுத்து எஃப்ஐஆரா போடுதுன்னா என்னங்கய்யா உங்க டக்கு? அதாவது என்னுடைய வழக்குல உச்ச நீதிமன்றத்தில் போயிட்டு திமுகவும் காவல்துறையும் அசிங்கப்பட்டது பத்தாதுன்னு இப்ப சவுக்கு சங்கர் விஷயத்திலையும் அசிங்கப்படுவதற்கு தமிழ்நாடு காவல்துறை தயாராயிடுச்சு போல இருக்குது. சவுக்கு சங்கர் பேசின தப்புக்கு வழக்கு போட்டு அழகா உள்ள வச்சுட்டு வேலையை பார்க்கறது இல்லாம நீ அங்க வழக்கு கொடு, நீ இங்க வழக்கு கொடு, நீ இங்க வழக்கு கொடு. ஒரு வீடியோ பேசிட்டாரு 30 நொடி, அதுல அதுக்கு ஒரு வழக்கு போட்டீங்க. அந்த வழக்கில் கைது பண்ணா அழகா கொண்டு போய் அது ட்ரையல் போக போது அவர் பேசுறது தப்புன்னு சொல்லி பெயிலே கிடைக்க போறது கிடையாது, ஈஸியா உள்ள வைக்கலாம். அதை விட்டுவிட்டு ஒரு வீடியோவுக்கு எத்தனை புகார் கொடுப்பீங்க? சரி, இத்தனை வழக்கு, இத்தனை எஃப்ஐஆர் போட்டீங்கல்ல, இத்தனை எஃப்ஐஆர் தண்டனை வாங்கி கொடுப்பீங்களா? ஒரு வீடியோக்கு எத்தனை தண்டனை கொடுக்க முடியும்? ஒருத்தர் வந்து ஒருத்தர் ஒரு பெரிய அதிகாரியை கொலை பண்ணிடலாம் வச்சுக்கோங்களேன். திருச்சியிலே ஒரு எஃப்ஐஆர், அதே இது எங்க அண்ணனை கொலை பண்ணிட்டாருன்னு சொல்லி திருநெல்வேலியில் ஒரு எஃப்ஐஆர், எங்க மாமனாரை கொலை பண்ணிட்டாருன்னு சொல்லி தூத்துக்குடியில் ஒரு எஃப்ஐஆர், ஒவ்வொரு இடத்துலையும் ஒரு கொலைகாரனுக்கு 10 எஃப்ஐஆர் போட்டு 10 இடத்துல தண்டனை வாங்கி கொடுத்து 10 தூக்கு தண்டனை வாங்கி கொடுப்பீங்களா? ஒரு வீடியோவுக்கு ஒரு தடவை பேசினான்னா ஒரு தண்டனை தானே கொடுக்க முடியும். அப்படி மன்னிப்பு கேட்டா கூட ஒரு இடத்துல மன்னிப்பு கேட்க முடியும். தமிழ்நாடு முழுக்க வழக்கு போடுறோம்னா சவுக்கு சங்கருக்கு பல விஷயங்களை பேசி வச்சிருக்காரு. ஒரு 1000 காணொலி இருக்கு. 1000 காணொலியில திமுக ஒன்றிய செயலாளர், திமுக வழக்கறிஞர் அணி, திமுக மாவட்ட செயலாளர்னு நீங்க வழக்கு கொடுத்துருக்கலாம். ஆனா திமுக காரன் சீன்ல இருக்கிறதே தெரியப்படாதான், இது திமுகவோட பழிவாங்கல் நடவடிக்கைன்னு தெரியப்படாதான். காவல்துறையே வாலண்டியரா வந்து கொடுத்த மாதிரி இருக்கணுமா, அது வந்து யதார்த்தமா நடந்த மாதிரி இருக்கணுமா? எப்பா உங்க யதார்த்தம் உங்க பதார்த்தம்லாம் நல்லா தெரியுது. இது எளிமையா வழக்கு கொடுக்கலாம். இது 34 மாவட்டங்கள்லையும் 34 வழக்குகளை போட்டு 34 இடங்களுக்கும் அலைய விட்டு தமிழ்நாடு முழுவதும் அலைய விடுக்கான வாய்ப்பு இருந்தோம். யார் இந்த ஐடியாவை தமிழ்நாடு காவல்துறைக்கு கொடுக்குறாங்கன்னு தெரியல. தப்பு தப்பா செஞ்சு இப்போ சவுக்கு சங்கர் பெரிய தியாகி, அவர் மீது பொய் வழக்கு போடுறாங்கன்றாங்க.
1200 1 கிலோ 200 கிராம் கஞ்சா சவுக்கு சங்கர் வீட்டில் வச்சிருந்தாரு. நம்பிட்டேன், முழுமையா நம்பிட்டேன். சவுக்கு சங்கர் 8 நாளைக்கு முன்னாடி கைது செய்யப்படுறாரு. அப்பவே ஒரு 400 கிராம் கஞ்சா வச்சிருந்தா பிடிக்கிறீங்க. 400 கிராம் கஞ்சா வச்சிருந்தா பிடிக்கும் போதே உண்மையிலேயே சவுக்கு சங்கர் வீட்டுல கஞ்சா இருந்திருந்தா உடனே எடுத்து தூர போட்டிருக்க மாட்டாங்களா? போலீஸ் வரணும்னு வெயிட் பண்ணிட்டு உட்காந்துருந்தாங்களோ? 1 கிலோ 200 கிராம். அது என்ன 1 கிலோ 200 கிராம்? 1 கிலோக்கு மேல கஞ்சா இருந்தாதான் அது நார்கோட்டிக்ஸ் டீமுக்கு போகும், என்சிபிக்கு போகும். என்சிபிக்கு போனா 6 மாசம் பெயில் கிடையாது. கம்பல்சரி 1 கிலோ 200 கிராமுக்கு மேல குண்டாஸ் போடுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. சாதாரண குண்டாஸ் போட்டா அரசியல் கைதிக்கு யூடியூபருக்கு குண்டாசா அப்படின்னு கேள்வி வரும். குண்டாசும் போடக்கூடாது, ரிமாண்ட்லயும் வைக்கணும், 6 மாசத்துக்கு மேல வைக்கணும். போடுறா 1 கிலோ 200 கிராம். இதே போலதான், அதாவது இன்றைக்கு சவுக்கு சங்கருடைய ஒரு வீடியோவுக்கு 6 இடங்கள்ல காவல்துறைக்கு புகார் கொடுக்கப்பட்டு அந்த 6 எஃப்ஐஆர் ஆக மாற்றப்பட்டு அந்த 6 எஃப்ஐஆர்ல ரிமாண்ட் பண்றதுக்கு கூட்டி போறாங்களோ அதே மாதிரிதான் நான் வந்து Saattai யில ஒரு காணொலி வெளியிட்டதுக்கு சரியாக 2021 அக்டோபர் மாதம் 10ஆம் தேதி தர்மபுரியிலும் அதே வழக்கு, தஞ்சாவூர்லையும் அதே வழக்கு. ஒரே வீடியோ 2 எஃப்ஐஆர். எந்தெந்த தூரம் இருக்கு, தர்மபுரி இங்கிட்டு தஞ்சாவூர் இங்கிட்டு. அப்போ என்னைய தர்மபுரிக்கு கூட்டு போறாங்க. தர்மபுரி கோர்ட்ல யாரு அன்றைக்கு எம்பியாக இருந்து இப்ப எம்பி சீட்டு பறிக்கப்பட்டிருக்கிற தர்மபுரி எம்பி செந்தில்குமார் கொடுத்த வழக்கு தர்மபுரியில. அதுக்கு ரிமாண்டுக்கு கூட்டு போறாங்க. ரிமாண்டு கூட்டு போகும்போது நான் நீதிபதி சொல்றேன், 8:30 மணி, யாருமே இல்லை, என்னை கூட்டு போறது யாருக்குமே தெரியாது. நாம் தமிழ் கட்சியிலிருந்து வரல, வழக்கறிஞர் வரல, யாரும் வரல. கூட்டு போறாங்க. சரியான மழை, நீதிபதி மட்டும் மேஜிஸ்ட்ரேட் தனியாக உட்காந்துருக்காரு. அப்ப நான் சொன்னேன், ஐயா நான் வந்து தொடர்ச்சியாக சமூக வலைதளங்களில் இயற்கை குறித்து, இந்த ஆற்று மணல் கொள்ளை குறித்து, கனிம வள கொள்ளை குறித்து பேசிட்டு இருக்கேன். சமீபத்தில் கூட சிவசங்கர் பாபாவுடைய இந்த கைதுக்கு முதன்மையான காரணமாக இருந்து என்னுடைய வலையொலி தான். இப்படி நான் தொடர்ச்சியாக பேசுறதுனால இது பொறுக்க முடியாம திமுக திட்டமிட்டு என்னை கைது செய்கிறது. ஒரே வீடியோவுக்கு ஏற்கனவே தஞ்சாவூர்லையும் வழக்கு போட்டிருக்காங்க, இப்போ தருமபுரிலையும் வழக்கு போடுறாங்க. இது திட்டமிட்ட அடக்குமுறைன்னு நான் நேரடியாக நீதிபதியை சொன்னதுனால நீதிபதி என்ன சொன்னார்னா, அப்படின்னா எப்படி நீங்க 2 இடத்துல ரிமாண்ட் காட்டுறீங்க, அப்படிலாம் காட்டக்கூடாது, நீங்க உங்களுக்கு அட்வொகேட் வச்சிருக்கீங்களான்னு கேட்டாரு. ஆமாங்க ஐயா. யார் யாருன்னாரு. பேர் தெரியலங்க, நான் அட்வொகேட் வச்சிருக்காங்க கட்சியின் சார்பா அப்படின்னு சொல்றேன். உங்க அட்வொகேட்டை பெயில் போட சொல்லுங்க, நான் பெயில் கொடுத்துறேன்னு சொல்லிட்டாரு. ரிமாண்டே காட்டல. ஆனா அதுக்கு முன்னாடி என்ன பண்றாங்கன்னா, இல்ல தஞ்சாவூர்ல ரிமாண்டு காட்டல, இங்கதான் முதல் ரிமாண்டு சொன்னா அப்புறம் ரிமாண்டு காட்டிக்கோங்க, ஆனா பெயில் உங்களுக்கு கொடுத்தேன்னு சொல்லி உடனடியாக ஒரு வாரத்துல தர்மபுரியில எனக்கு பெயில் ஆகுது. அதுக்கப்புறம் தஞ்சாவூர்ல ரிமாண்ட் காட்டுறாங்க. அதனாலதான் அந்த வீடியோல தமிழ்நாடு முழுக்க அவங்களால வழக்கு வைக்க முடியல. எனக்கும் தமிழ்நாடு முழுக்க ஒரு காணொலிக்காக வழக்கு வைப்பதற்கு முயற்சி பண்ணாங்க. இப்போ சவுக்கு சங்கருக்கும் அதே தான் நடக்கிறது. சவுக்கு சங்கர் இந்த விவகாரத்தில் கைது செய்யப்பட்டதை நான் வரவேற்கிறேன், 100 விழுக்காடு சரி. ஆனால் ஒரு காணொலிக்கு 6 இடத்துல புகாரை கொடுத்து அதை எஃப்ஐஆர் ஆக மாற்றி அதை வைத்து அலைய வைக்கணும்னு நினைக்கிறது அடக்குமுறை, அடக்குமுறை, அடக்குமுறை. அதே போல சவுக்கு சங்கரோடு பேசினாரு, கேள்வி கேட்டாரு அப்படிங்கிற ஒரே ஒரு காரணத்திற்காக ரெட்பிக்ஸ் பெலிக்ஸ அவர் நேர்மையற்ற ஊடகவியலாளர் தான். அவருடைய வருமானத்திற்காக, அவருடைய பிழைப்பிற்காக எந்த லெவலுக்கும் இறங்கக்கூடியவர் ரெட்பிக்ஸ் பெலிக்ஸ். இந்த சவுக்கு சங்கரும் ரெட்பிக்ஸ் பெலிக்ஸும் சேர்ந்து தமிழ்நாட்டு அரசியல செய்த வேலைகளை வெளியே சொல்ல முடியாத அவ்வளவு கேவலமான வேலைகள். ரெண்டு பேருமே இன்னைக்கு வெல் செட்டில்டு, பல கோடிக்கு அதிபதி. சவுக்கு சங்கருடைய சொத்து பட்டியல்னு ஒரு பட்டியல் வெளியே போட்டிருக்காங்க. உண்மையிலே வாயடைச்சிட்டாங்க. எங்க சிறைக்கு போயிட்டு வந்த பிறகு 2023 அக்டோபருக்கு பிறகு இந்த 2020 இந்த காலகட்டத்தில் மட்டும் சவுக்கு சங்கர் கிட்டத்தட்ட 12 கோடி ரூபாய்க்கு மேல சொத்து சேர்த்துதான் சொல்றாங்க. 12 கோடி. அதிமுக 3 கோடி வாங்கினதாக சமூக வலைதளங்கள் செய்தி வந்துச்சு. ஆனா அதை தாண்டி 12 கோடிக்கு மேல சொத்து சேர்த்திருக்காராம் சவுக்கு சங்கர். ரெட்பிக்ஸ் பெலிக்ஸுக்கு கிட்டத்தட்ட 14 வருஷமா யூடியூப் சேனல் நடத்துறாரு. யூடியூப் சேனல்ல இருந்து அவருக்கு மாதம் 30 லட்ச ரூபாய்க்கு மேல வருமானம் வரும். அதை தாண்டி அவரும் பல கோடிகளுக்கு மேல சேர்த்திருக்காரு. இந்த ரெண்டு பேரும் பல கோடி சேர்த்ததோ, சொத்து சேர்த்ததோ, வீடு வாங்கினதோ, அப்பார்ட்மெண்ட் வாங்கினதோ இங்க பிரச்சனை இல்லை. அது அவங்களுடைய தனிப்பட்ட விஷயம். அவர் ஏதோ டீல போறாரு, எங்கேயோ பணம் கிடைக்குது, என்னமோ பண்ணிட்டு போறாரு. அவர் ஊழல் பண்ணியிருந்தாருன்னா, லஞ்சம் வாங்கியிருந்தாருன்னா, இல்ல முறைகேடாக சம்பாதிச்சாருன்னா அதுக்கு வருமான வரித்துறை இருக்கிறது, அமலாக்கத்துறை இருக்கிறது, ஊழல் தடுப்புத்துறை இருக்கிறது, அதை அவங்க பார்த்துக் கொள்வாங்க. இங்க அது செய்தி கிடையாது. அதை தாண்டி ரெட்பிக்ஸ் பெலிக்ஸ் அவர்கள் நேர்மையற்ற முறையில் செயல்பட்டிருந்தாலும் நீங்க பறந்து போய் விமானத்துல போய் டெல்லியில போய் கைது செஞ்ச அளவுக்கு இங்க ஒன்றும் ஒரு லா அண்ட் ஆர்டர் இஷ்யூ ஏற்பட்டுறல. ரெட்பிக்ஸ் பெலிக்ஸ் வந்து வேங்கை வயல்ல மலத்தை கலந்துரல. ரெட்பிக்ஸ் பெலிக்ஸ் வந்து கஞ்சா வித்தரல. ரெட்பிக்ஸ் பெலிக்ஸ் வந்து இங்க வந்து விவசாயிகளுடைய நிலத்தை அபகரிச்சிடல. ரெட்பிக்ஸ் பெலிக்ஸ் வந்து வேலை வாங்கி தரதா சொல்லி ஏமாத்திரல. ரெட்பிக்ஸ் பெலிக்ஸ் ஒன்றும் கோடி கோடியா கொள்ளை அடிச்சிடல. ஆனால் இவ்வளவு தூரம் பறந்து போய் ஒரு ஸ்பெஷல் டீம் டெல்லிக்கு போய் ரூமை தட்டி கைது பண்ணிட்டு போற அளவுக்கு அப்படி என்ன குற்றம் செஞ்சிட்டாங்க? சம்மன் அனுப்பியிருக்கீங்க, வரப்போறாங்க, விசாரிக்க போறீங்க, தப்புன்னு இருந்தா கைது பண்ணி உள்ள போட போறீங்க. இப்படி தமிழ்நாடு அரசுடைய பணத்தை செலவு பண்ணி பிளைட்டு பிடிச்சு போய் கைது பண்ணி வர அளவுக்கான குற்றம் என்ன? அப்படி குற்றங்கள் செஞ்ச தீவிர குற்றவாளிகள் தமிழ்நாட்டில் நிறைய பேர் இருக்காங்க. அவங்களையெல்லாம் கைது செய்யாத தமிழ்நாடு காவல்துறை நாம ஒரு புகார் கொடுத்தா சைபர் கிரைம்ல ஒரு ஒரு அயோக்கிய பையன், கரிகாலன் சொல்லி ஒரு அயோக்கிய பையன், ட்ரைப்ஸ் சொல்லி ஒரு யூடியூப் சேனல்ல ஒரு அயோக்கிய பையில கூட்டு வச்சுக்கிட்டு அவன் பேட்டி எடுக்கிறான். அவன் என்னுடைய தனிப்பட்ட குடும்பம் பற்றி, என்னுடைய மனைவி பற்றி அவ்வளவு ஆபாசமாக இழிவாக என்னை பற்றி பேசுறான். முழுக்க முழுக்க போய் இதை திருச்சி சைபர் கிரைமை புகார் கொடுத்தா நீங்க ஆன்லைன்ல புகார் கொடுங்க, ஆன்லைன்ல உங்களுக்கு வந்து சிஎஸ்ஆர் காப்பி கிடைக்கும், அதுக்கப்புறம் எங்களுக்கு அது வரும், வந்த பிறகு லீகல் ஒப்பீனியன் கேட்டு அந்த ஒப்பீனியன் சரியா இருந்தா நாங்க ஆக்ஷன் எடுப்போம். எப்படி இதான் மூட்டை பூச்சியை கொள்ற எளிய மிஷின் வாங்கல, அதே தான் நாங்கள் வந்து சிஎஸ்ஆர் கொடுக்கணுமா, அப்புறம் எஃப்ஐஆர் ஆகுமா, அதுக்கப்புறம் அவங்களை போய் எங்க அவன் அவ்வளோ கேவலமாக பேசியிருக்கான். ஆனால் சவுக்கு சங்கர் மேல வீரலட்சுமி புகார் கொடுத்த உடனே எஃப்ஐஆர், ஏற்கனவே இந்த சந்தியா ராஜேந்திரன் புகாரை எடுத்து உடனே எஃப்ஐஆர், அங்க ஊட்டியில கொடுத்தா உடனே எஃப்ஐஆர், இங்க திருச்சியில போட்டா உடனே எஃப்ஐஆர். சவுக்கு சங்கர் மேட்டர்ல உடனடியாக எஃப்ஐஆர் போடுற நீங்க திமுக சார்பு என்ற மனநிலையில் இருந்து கொண்டு, அவன் திமுக காரன் கிடையாது, அவன் பிழைப்புக்காக திமுக ஒட்டிக்கிட்டு இருக்கிறான். ஒட்டிக்கிட்டு இருக்க பல அயோக்கிய யூடியூபர்கள் பேசுற ஆபாசங்களை நடராஜர் சிலை குறித்து, அதே போல தொடர்ச்சியாக நாம் தமிழர் தலைவர் குறித்து, எடப்பாடி பழனிசாமி குறித்து திமுக தவிர்த்துட்டு எல்லாரையும் பேசலாம், இழிவா பேசலாம், ஆபாசமா பேசலாம், கேவலமா பேசலாம். இந்த ஒரு வித்தியாவா இந்தியாவா ஒரு வித்தியான்னு நினைக்கிறேன், ஒரு ஒரு லேடி திமுக ஆதரவுன்னு சொல்லிக்கிட்டு அவ்வளவு கேவலமாக எடப்பாடி பழனிசாமி அவன் கூவத்தூர்ல வந்து விபச்சாரம் பண்ணியிருக்கிறான், கூட்டி கொடுத்துருக்கிறான் அப்படின்னு அந்த அம்மா பேசுது. அதற்கு புகார் கொடுத்தா நடவடிக்கை இல்லை. அதிமுக ஐடி விங்கும் அதை வேடிக்கை பார்க்கிறது. அப்போ திமுக கட்சி சார்பு என்று எவன் என்ன பேசினாலும் அதை எதிர்த்து ஒரு புகார் கொடுத்தா புகாரையே ஏற்க மறுக்கிற காவல்துறை. வீரலட்சுமி குறித்து தமிழ்நாடு முழுக்க புகார் கொடுத்த பொழுது திருவாரூர்ல நாம் தமிழர் பொறுப்பாளர் கூப்பிட்டு புகாரை திருப்பி வாங்குங்கன்னு சொல்லி பேசிய காவல்துறை இன்னைக்கு அதிரடியாக போய் 12 மணிக்கு நீங்க டெல்லியில போய் கைது பண்ணிட்டு வர்றீங்கன்னா இதற்கு பெயர் என்ன? காவல்துறை உங்க வீட்டுடைய சொத்தா, உங்க கட்சியினுடைய விங்கா? ஏன் சைபர் கிரைம்ங்கிற பேரை திமுக ஐடி விங்கன்னு மாத்திருங்க.
இவன் எப்படி முதலமைச்சர் ஆனா, காலில் விழுந்து முதலமைச்சர் ஆனான்னு பார்த்தா விபச்சாரம் செய்து முதலமைச்சரா இருக்கிறாரு எடப்பாடி பழனிசாமி. இந்த பெண் எனக்கு வேணும் அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. அதையெல்லாம் இவர் வந்து நடிகைகள், அதை நம்ம சொல்ல வேண்டாமேன்னு யோசிக்கிறோம்.
நடிகைகள்.
பெண் ஃபில்ஃபில் பண்ணி கொடுத்திருக்கிறாரு எடப்பாடி பழனிசாமி.
வெளிப்படையாக அப்பட்டமாக 1990ல ஜெயலலிதா காலத்துல சுப்பிரமணிய சாமிக்கு சிகிச்சை கொடுத்தாங்க. இந்த திருநங்கைகளை வைத்துக்கொண்டு திமுக அதிமுக மகளிரை வச்சுலாம் சில ட்ரீட்மெண்ட்களை கொடுத்தா கேள்விப்பட்டிருக்கோம். அதை அந்த தாத்தா காலத்து ஆத்தா காலத்து ஃபார்முலாவை இப்ப தூக்கிட்டு வருது திமுக. சவுக்கு சங்கரை எதிர்ப்பதற்கு சென்னையில் கூடிய பெண்களை கொண்டு வந்து விளக்குமாற வச்சுக்கிட்டு பெண்களை இழிவா பேசிட்டாரு, பெண்களை அசிங்கமா பேசிட்டாரு, எங்க பெண் இனத்துக்கே அவமானம், எங்க பெண்களுக்கு நாங்களும் ஒரு பெண் தானே, சவுக்கு சங்கர் ஒரு பெண் உயிரை வைத்தானா பிறந்திருக்காரு. அந்த அம்மாவுக்கு உண்மையிலே சவுக்கு சங்கர்னா யாருன்னே தெரியல, சவுக்கு சங்கர் என்ன பேசினாருன்னு தெரியல. அப்ப என்ன சொல்லி கொடுத்தாங்கன்னா, சவுக்கு சங்கர் பெண்களை இழிவா பேசிட்டாரு, பெண்களை ஆபாசமா பேசிட்டாரு, வாங்க இந்தாங்க அப்படிங்க அப்படின்னு கூட்டு வந்து விளக்குமாற கொண்டு வந்து சவுக்கு சங்கர் போற வாகனத்துல எரிகிறது. உண்மையிலே திமுக காரனுக்கு வெக்கம் மானம் சூடு சோற ரோசம் இருந்திருக்கும்னா, அவன் பெண்களுக்காக போராடுகிறவனாக இருந்திருப்பான் என்றால், தமிழ்நாடு முழுமைக்கும் பாலியல் வன்கொடுமை நடத்தப்படுகிறது, பாலியல் சித்திரவதை நடத்தப்படுகிறது. அந்த குற்றவாளிகளை கைது செய்யும் பொழுது இங்க கொண்டு போய் அடிச்சிருந்தா, இந்த புதுச்சேரியில 8 வயசு குழந்தைய ஒருத்தன் இது பண்ணான விவேகானந்தன், அப்ப கொண்டு போய் இந்த பெண்களை வச்சு அடிச்சிருந்தா திமுக பெண்களுக்கான கட்சி. அன்பழகனுடைய நினைவேந்தல் பொதுக்கூட்டத்துல திமுக கட்சிக்காரன் விருகம்பாக்கத்தை சேர்ந்த 2 பேரு பெண் காவலுடைய இடுப்பு பிடிச்சு கிள்ளான, அப்ப கொண்டு போய் விளக்குமாத்த வச்சு அடிச்சிருந்தா நீங்க திமுக பெண்களுக்கான கட்சி. உங்களுடைய சைதை சாதிக்கு சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி, இந்த திராவிட பிரசன்னா, இவங்கெல்லாம் பெண்கள் குறித்து பொது மேடைகள்ல பேசின பேச்சுகளை கேட்டு திமுக இருந்தாலும் இவன் எடுபட்ட பையன், இவன் பெண்களுக்கு எதிரானவன் என்று செருப்பை கழட்டி அடிச்சிருந்தா திமுக பெண்களுக்கான கட்சி. ஆனா சவுக்கு சங்கருக்கு ஒரு அயோக்கிய பையன் பேசுனதுக்கு நீங்க பெண்களை கொண்டு வருவீங்கன்னா எந்த மாதிரியான கட்சி? சோசியல் மீடியா, சமூக வலைதளங்கள், யூடியூப், ஃபேஸ்புக், ட்விட்டர் வளராத காலகட்டத்தில் இதை பண்ணியிருந்தா சரி. இப்போ எல்லாம் வளர்ந்து நிற்கிது, எல்லாம் அப்பட்டமா தெரியுது. நீங்க அங்க வண்டி கலைஞ்சு போனதுக்கு பிறகு பேட்டி 10 பேர் பேட்டி எடுக்கிறான். யாருமா அவரு, என்ன பேசினாரு, எதுக்காக பேசினாரு, ஏன் வந்திருக்கீங்க, எவ்வளவு தந்தாங்க, கூப்பிட்டாங்க, காசு கொடுத்தாங்க, வந்தவங்க, அவர் யாருன்னே தெரியாதுங்கன்னு சொல்லி அதை எடுத்து போடுறாங்க. அதாவது யானை தன் தலையில மண்ணள்ளி தானே போட்டுக்குது போல திமுக அதனுடைய தலையில அதுவே மண்ணள்ளி போடுது. நிரந்தர கோப்புக்கு போறது எப்படி? நிரந்தரமா திமுக ஆட்சி தமிழ்நாட்டுக்கு வராம போறதுக்கு என்னென்ன பண்ணணும்? சவுக்கு சங்கரை பெரிய தியாகியா மாத்தி விட்டு 2026 சவுக்கு சங்கர் வந்து தேர்தல் அரசியல் நிற்பதற்கு என்னென்ன பண்ணணுங்கிறத இவங்களே செட் பண்றாங்க. அதாவது ஒரு நல்லவனை பண்ணியிருந்தா கூட பரவாயில்ல, ஒரு கெட்டவனை திமுக மறைமுகமாக வளர்த்து விடுது அப்படிங்கிறதா சவுக்கு சங்கருடைய கைதுல பார்க்க முடியுது. எனக்கு ஒரு பெரிய டவுட் இருக்கு. திமுகவே ஒரு செட்டிங்கை போட்டு சவுக்கு சங்கர் கூட நீ உள்ள போற மாதிரி உன்னை போடுறோம், உன்னை அடிக்கிற மாதிரி அடிக்கிறோம், உன்னை தொடர்ச்சியா வழக்கு வச்சு உன்னை பெரிய ஆக்கி விடுறோம், நீ என்ன பண்ணு, வெளியே வந்து ஓட்டை நீ நில்லு, நின்று ஓட்டை பிரிக்கிற மாதிரி பிரிச்சுக்கோ அப்படின்னு ஒரு செட்டிங்கை பண்ணிருப்பாங்களோ. ஏன்னா திமுக என்ன வேணாலும் பண்ணும்.
நீங்க விளக்கமாரோட வந்திருக்கீங்க, எதுக்கு வந்திருக்கீங்க?
ஏன்னா 2026 விஜய் வர்றாப்புல, இப்ப விஜயை வந்து நாங்க வந்து பேச மாட்டோம், நீ விஜயை பேசு, நீ விஜயை பேசி விஜய்க்கு எதிரான ஓட்டப்புறம் நீ பிரிச்சிரு, விஜயை வந்து வச்சு செய், அப்ப அதுக்கு நீ இன்னும் கொஞ்சம் வளரணும், நீ இன்னும் ஃபேமஸ் ஆகணும் அப்படின்னு சொல்லி திமுகவே ஒரு செட்டிங்ஸை போட்டதா என்னுடைய சிறு மூலையில ஒரு உதயம் வருது. என்ன நடக்கிறதெல்லாம் பார்க்கும்போது ஓவர் பில்டப்பா இருக்கு, ஓவர் இதா இருக்கு. தொடர்ச்சியா ஒரு 5 நாளா பிரேக்கிங் நியூஸ்ல போற அளவுக்குலாம் ஒர்த்து கிடையாது. நாமளும் பாருங்க எவ்வளவோ சிக்கல்கள் இருக்கிறது. தேவர் குலத்துல சாதி வெறியோடு காவலர்கள் நடந்து கொண்டிருக்காங்க. இங்க ஒக்கனைக்கல்ல வந்து வனத்துறை அதிகாரிகள் பூர்வகுடி மக்களை அடிச்சு விரட்டியிருக்காங்க. தமிழ்நாடு முழுக்க கஞ்சா போதை தலைவிரித்து ஆடுகிறது. அங்க அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய ஜாமீன் கிடைத்திருக்கிறது. தேர்தல் களம் இந்தியா முழுக்க சூடுபிடித்து போயிருக்கிறது. வடநாட்டில் வந்து பொய் பிரச்சாரங்களை மோடி கட்டமைத்து விடுகிறார். மோடியே தோல்வி பயத்தில் இருப்பதாக செய்திகள் வருகிறது. இதை எல்லாத்தையும் விட்டுட்டு இந்த எடுபட்ட பையன் சவுக்கு சங்கருக்கு 4 வீடியோ போடுற அளவுக்கு தள்ளப்பட்டோம். அதனால இதை மூட்டை கட்டி வச்சுட்டு நாளையிலிருந்து மக்கள் பிரச்சனை பேசுவோம். சவுக்கு சங்கருடைய கைது என்பது வன்மையாக கண்டிக்கத்தக்கதல்ல, ஆனால் அவருக்கு நடக்கிற அடக்குமுறை கண்டிக்கத்தக்கது.
Saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.